108 Divyadesam அத்தியாயம் 2. முதலாம் திவ்யதேசம் Thiruvarangam. எல்லோரும் அறிந்து கொள்ளும் வகையில் ஒரு எளிய விளக்கம். கோபி பல்ராம். Thiruvarangam Sree அரங்கநாத பெருமாள் கோயில் 108 வைணவ திருத்தலங்களுள் முதல் திருத்தலம். Thiruvarangam பூலோக வைகுந்தம் என அழைக்கப்படுகிறது. Thiruvarangam காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் அமைந்துள்ளது. ரங்கம் என்றால் ஆறு பிரியும் இடத்தில் உள்ள மேடான பகுதி என்று பொருள்படும். ரங்கம் என்றால் அரங்கம், அதாவது மண்டபம், சபை என்றும் பொருள்படும். Thiruvarangam 600 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரம் ஆகும். Thiruvarangam என்னும் Srirangam அரங்கநாத பெருமாள் கோயிலின் 7 சுற்று மதில்களுக்குள் அமைந்துள்ளது. இச்சுற்று மதில்களின் வாயில்களாக 21 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் மிக பெரிதான ராஜகோபுரம் 72 மீட்டர், அதாவது 236 அடிகள் உயரத்துடன் தென்னிந்தியாவிலேயே பெரிய கோபுரமாக விளங்குகின்றது. இது 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாயினும் 1987ஆம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. தல வரலாறு. Thiruvarangam கோயில் சிலை பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டு தோன்றியதாகும். இதை சுயம்பு என்று கூறுவர். பிரம்மா நித்திய பூஜை செய்ய சூரியனை நியமித்தார். பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இட்சுவாகு இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றார். ராமர் அச்சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்திற்கு வந்த விபீடணனுக்கு பரிசாக கொடுத்தார். இதனை விபீடணன் தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்கையில் வழியில் காவிரி ஆற்றின் கரையை அடைந்தான். அங்கு சிலையை கீழே இறக்கி வைக்கக்கூடாது என்று எண்ணினான். அப்போது ஒரு சிறுவன் அங்கு ஆட்டு மந்தையை மேய்த்துக் கொண்டிருந்தான். அச்சிறுவனிடம் விபீடணன் அச்சிலையை கொடுத்துவிட்டு கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு இளைப்பாறினான். சிறுவனோ அச்சிலையை கீழே வைத்து விட்டான். பின்னர் விபீடணன் மீண்டும் புறப்பட வந்தான். சிறுவன் சிலையை கீழே வைத்ததைக் கண்டு என்ன காரியம் செய்தாய் என்று கூறி சிலையை எடுத்தான். எடுக்க முடியவில்லை. எவ்வளவோ முயன்று பார்த்தான், முடியவில்லை. கலங்கினான். சிறுவனாக வந்த விநாயக பெருமான் சிலையை கீழே வைத்தது நான் தான் என்று கூறி மறைந்தார். விநாயகருக்கு காவிரி ஆற்றின் மற்றொரு கரையில் கோவில் உள்ளது. அதுவே மலை மீது இருக்கும் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் ஆகும். பின் வைகுண்ட பெருமாள் அரங்கநாதராக காட்சியளித்து காவிரி கரையிலேயே தங்கியிருக்க விருப்பம் தெரிவித்தார். விபீடனுக்காக தான் தென்திசை இலங்கை நோக்கி பள்ளி கொண்டருள்வதாக உறுதியளித்தார். சோழ நாட்டை ஆண்ட தர்மவர்ம சோழன் அச்சிலையை சுற்றி கோயில் எழுப்பி வழிபாடு செய்தார். பின் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவில் மணலால் மூடப்பட்டது. பின் வந்த சோழ மன்னர் ஒருவர் மணலால் மூடிய கோவிலை கிளியின் உதவியுடன் கண்டுபிடித்ததால் கிளி சோழன் என்றும் சோழன் கிள்ளி வளவன் என்றும் அழைக்கப்பெற்றார். அக்கோவிலை புனரமைத்து பின்பு அரங்கநாதருக்கு பிரம்மாண்டமான பெரிய கோவிலை கட்டினார் சோழன் கிள்ளி வளவன். அக்கோவிலே தற்போது வழிபடும் அரங்கநாதர் கோவிலாக உள்ளது. Thiruvarangam திருத்தலத்தை பற்றிய தகவல்கள் மேலும் தொடரும்.